அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லேருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. கோர்ட்டு பிரச்சனை தொடர்ந்து தீர்வதற்கு ஒரு ஆதிகால பரிகாரம். குச்சனூர் சனி பகவான் கோயிலில் போய் இரும்பு வடச்சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு அதில் சுவாமிக்கு தானமாக அங்கே யாரோ ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு தானம் கொடுத்து நல்லெண்ணெயோட இரும்பு வடச்சட்டியில் தானம் கொடுத்துட்டு கால் கை ஊனமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு, அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்து குச்சனூர் சனி பகவான் கோயிலில் போய் தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி எனக்கு இந்த கோர்ட்டு பிரச்சனையெல்லாம் தீரன்னு சொல்லி அந்த இடத்துல 101 ரூபா உண்டியில் காணிக்கை போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கோர்ட்டு பிரச்சனை உடச்சிரும். கோர்ட்டுக்கு உண்டான கிரகம் சனி பகவான். சனி பிறந்த இடம் சுயம்பு குச்சனூர் பகவான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம்.